பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு கடவுள் ஒரு பிரமாண்டமான அண்ட வெடிப்பினால் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினார். இந்த மாபெரும் அண்ட வெடிப்பின் மூலம் எண்ணற்ற நட்சத்திரங்களும் கோள்களும் மற்றும் விண்மீன் கூட்டங்களும் தோன்றி பரந்த விண்வெளியை நிரப்பின. இரவில் ஒவ்வொரு விண்மீனும் ஒளிதரும் விளக்காக மாறின. கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒன்றிணைந்து வானத்தில் வர்ணஜால காட்சியை உருவாக்கின. எல்லையில்லா இந்த பிரபஞ்சத்தில் சூரியனைச் சுற்றி வரும் நம் சூரிய குடும்பமும் ஒன்று, அதில் நம் பூமியும் ஒரு அங்கம். காலங்கள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்ற கணக்கில் உருண்டோடியது. பூமி கொஞ்சம் கொஞ்சமாக உருமாறத் தொடங்கியது. பரந்து விரிந்த பல மலைத்தொடர்கள், ஓங்கி உயர்ந்த அவற்றின் கம்பீரமான சிகரங்கள், பசுமையான காடுகள் என அனைத்து அம்சங்களும் உள்ளடக்கிய பூமி உயிர் வாழும் அனைத்து அற்புதங்களுடன் உருவானது. இவைகளை ஆழ மனித குலமும் உருவானது. பிரம்மாண்டமான அண்ட வெடிப்பில் நம் பூமியிலிருந்து 1000 ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் ஒரு உலகம் உண்டானது. அதன் பெயர் யுரேகா. இந்த உலகத்தைப் போல் அனைத்து இயற்கை வளங்களும் உடையதுதான் யுரேகா உலகம். வானத்தைத் தொட ஆசைப்படும் உயர்ந்த மலைகள், தன் தெளிந்த நீரால் வானத்தை கண்ணாடி போல் பார்க்கும் பிரம்மாண்டமான ஏரிகள், பச்சை காடுகள், அதில் செழித்து வளரும் உயர்ந்த மரங்கள், நம் கால்களை வருடி செல்லும் நீர்வீழ்ச்சிகள், மணலை தன் உள்ளே பதுக்கி வைத்திருக்கும் பாலை நிலங்கள், பனி போர்வையாக மாற்றிய பனி மலைகள், ஆழமான நீரை சொந்தம் கொண்டாடும் அதிசயமான உயிரினங்கள், விதவிதமான விசித்திரமாக ஜீவராசிகள் என யுரேகா உலகத்தின் அழகே பட்டியல் போட்டு காட்டிக் கொண்டிருந்தது. அந்த உலகத்தின் தேவதை அத்தீரா. அழகும் அறிவும் கொண்ட அத்தீரா வெண்மையின் அடையாளமாக இருந்தாள். அனைத்து ஜீவராசிகளையும் படைத்த அத்தீரா மனித இனத்தையும் படைத்தாள். ஒன்றை சார்ந்துதான் மற்றொன்று வாழும் என்ற வாழ்க்கை தத்துவத்தை உருவாக்கினாள். சாதுவான இனத்தை மாமிச உண்ணிகள் கொன்று தின்று வாழும். அவற்றை கொன்று மனிதன் வாழ்வான். மனிதன் மனிதனை கொல்லான் என்ற தத்துவம்தான் அது. மனித வாழ்வு தன்னை போன்ற உயர்ந்த வாழ்வு ஆகிவிடக்கூடாது என்பதற்காகவும் மனித வாழ்வியல் நிகழ்வுகள் ஒரே மாதிரியாக அமைந்து சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடக்கூடாது என்பதற்காகவும் பகல் வந்தால் இரவு வருவது போல் வாழ்க்கை தரத்தில் ஏற்ற இறக்கங்களை உருவாக்கினாள். அரசனை படைத்த அவள் ஆண்டியையும் படைத்தாள்.
வீரனை படைத்தவள் கோழையையும் படைத்தாள். முதலாளியை படைத்தவள் தொழிலாளியையும் படைத்தாள். புத்திசாலியை படைத்தவள் முட்டாளையும் படைத்தாள். அத்துடன் விட்டாளா? இல்லை. மனிதனுக்குள் நல்ல குணத்தையும் படைத்தவள் அதே மனிதனுக்குள் கெட்ட குணத்தையும் படைத்தாள். நல்ல குணமுடைய மனிதர்களும் கெட்ட குணம் உடைய மனிதர்களும் சமுதாயத்தில் கலந்து வாழ்ந்தால்தான் வாழ்க்கை ஏற்ற இறக்கங்களோடு, நன்மை தீமைகளுடன், சந்தோஷம் துக்கங்களுடன் சுவரஸ்யமாக அமையும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டாள் அத்தீரா. நன்மை தீமை உருவாக்குவதற்காக இரண்டு தேவதைகளை உருவாக்கினாள். நன்மை தேவதையின் பெயர் எலேரா. அழகும் இளமையும் காண்பவர்களை சுண்டி இழுக்கும் அழகும் கொண்டவள். எலேராவுக்கு உதவியாக இரக்கத்தின் தேவதை, நோய் தீர்க்கும் தேவதை, அன்பின் தேவதை, அறிவின் தேவதை, நேர்மையின் தேவதையும் படைத்தாள். இன்னும் பல நல்ல குணங்களுக்கு பல தேவதைகளையும் படைத்தாள். அவற்றை எலேராவின் தலைமையின் கீழ் இயங்க வைத்தாள். இவர்களின் பணி இந்த உலகத்தில் மனிதருக்குள் நல்ல குணத்தை புகுத்துவது. நன்மைகள் மட்டுமே நிறைந்து விட்டால் உலகம் இயங்கிவிடுமா? அதற்கு எதிராக தீமை உண்டல்லவா? தீமைகளுக்கு தலைமை தேவதையாக நாடியாவை படைத்த அத்தீரா. அவளுக்கு துணையாக இன்னும் பல தேவதைகளை படைத்தாள். போய் தேவதை, பொறாமை தேவதை, நம்பிக்கை துரோக தேவதை, சந்தேக தேவதை, தந்திர தேவதை, பேராசை தேவதையும் படைத்தவள். இன்னும் பல கெட்ட குணங்களின் தேவதைகளையும் படைத்து அவற்றை நாடியாவின் தலைமையின் கீழ் இயங்க வைத்தாள். இயற்கையை கட்டுப்படுத்தி உலகை சமநிலையில் வைக்க காற்று தேவதை, நீர் தேவதை, நெருப்பு தேவதை, நில தேவதை, ஆகாய தேவதை, வன தேவதை, கனவு தேவதை, வன விலங்குகளின் தேவதை என தனித்தனியாக தேவதைகளை உருவாக்கி அவர்களை நன்மை தீமை என இரு அணியினும் வைக்காமல் பொதுவாக வைத்தாள். பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த தேவதைகள் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்து இயற்கை அழகுகளையும் உருவாக்கினார்கள். அதுபோல் இயற்கை அழிவுகளையும் உருவாக்கினார்கள். எலேராவும் நாடியாவும் ஒருவருக்கொருவர் தாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என நிரூபித்தார்கள். நட்பாக இருந்தவர்கள் விரோதிகளானார்கள். விரோதிகள் நண்பர்களானார்கள். கொடுப்பவன் ஒரு பக்கம் இருந்தான், பறிப்பவன் மறுபக்கம் இருந்தான். உயிர் காக்க ஒருவன், நோய் தீர்க்க ஒருவன், மறுபுறம் ஒருவன் உயிரை எடுப்பான். ஆக்குபவன் ஒரு பக்கம் உருவானால் அழிப்பவன் மறுபக்கம் உருவானான். வாழ்க்கையை அமைதியுடன் வாழ நல்லவர்கள் போதனை செய்தால் மறுபுறம் இந்த கொள்கையை அழிக்க போட்டியும் பொறாமையும் போட்டி போட்டு வளர்ந்தது.
உலகம் யுத்தகலமானது. மன்னர்கள் தங்கள் சுய விருப்பு வெறுப்புகளுக்காக போர்களை உருவாக்கினார்கள். அப்பாவிகள் பலர் செத்து மடித்தார்கள். உலக இயக்கம் லாப நஷ்டங்களுடன் கவலை சந்தோஷத்துடன் இயங்கிக் கொண்டிருந்தது என்று அமைதியுடன் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாள் அத்தீரா. அப்பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உண்டானது. ஒரு தருணத்தில் நன்மைகளின் தேவதையான எலேராவுக்கும் தீமைகளின் தேவதையான நாடியாவுக்கும் தலைக்கணம் உண்டானது. தான் தான் உயர்ந்தவள், தன்னால் தான் இந்த உலகம் கட்டுப்பாடுடன் இயங்குகிறது என நாடியாவும், தான் இல்லாவிட்டால் இந்த உலகம் இதற்கு முன் அழிந்திருக்கும் என எலேராவும் தலைக்கணம் கொண்டனர். ஒரு கட்டத்தில் தான் தான் உயர்ந்தவள் என நாடியாவும் தான் உயர்ந்தவள் என எலேராவும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டனர். வாய் சண்டையில் தொடங்கிய சண்டை கைகலப்பாக மாறியது. இருவரும் கட்டி புரண்டு சண்டை இட்டுக் கொண்டனர். இருவரின் சண்டையை பார்த்த அத்தீரா நிறுத்துங்கள் என கட்டளை இடுகிறாள். ஆனால் இருவரும் சமாதானம் அடையவில்லை. நாடியா அத்தீராவிடம், எலேராவை விட நான் தான் உயர்ந்தவள் என்று நீங்கள் அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவிக்காவிட்டால் நானும் என் சக தேவதைகளும் உலகில் தீமையை நிறுத்திவிடுவோம் என்று கூறினாள். உடனே எலேரா, உலகத்திற்கு தீமை செய்யும் நாடியாவை விட நன்மை செய்யும் நான் தான் உயர்ந்தவள் என்று நீங்கள் அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவிக்காவிட்டால் நானும் எனது சக தேவதைகளும் உலகில் நன்மையை நிறுத்தி விடுவோம் என மிரட்டினாள். இருவரையும் சமாதானப்படுத்த முயன்ற அத்தீராவின் முயற்சி தோல்வி அடைந்தது. சற்று யோசனை செய்த அத்தீரா இருவரையும் அழைத்து, நான் உங்களுக்குள் ஒரு போட்டி வைக்கிறேன். அதில் உங்களில் யார் ஜெயிக்கிறீர்களோ அவர்களே உங்களில் உயர்ந்தவள் என்று அறிவிக்கின்றேன் என்று கூற, நான் போட்டிக்கு தயார், என்ன போட்டி என கூறுங்கள் என இருவரும் ஒரே குரலில் கூற, அத்தீரா போட்டியை கூறத் தொடங்கினாள்.